ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
என்னங்க, நாமளே கனகா யாருன்னு கண்டுபிடிச்சு அவளை அழிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். காளிங்க சாமியோட மந்திர கண்ணாடிய அவளுக்கு தெரியாம கொண்டு வந்து வைக்கணும். முக்கியமான அந்த வேலை இருக்கிறப்போ அசோக் சொல்றானேன்னு ஊரையே கூட்டி நடத்துற பொங்கல் திருவிழா அவசியமா என்ன?
எல்லாரும் இத பிரச்சனையா பாக்குறீங்க. ஆனா நான் அது நமக்கு கிடைச்ச வாய்ப்பா பாக்குறேன். தெரிஞ்சோ தெரியாமலோ அசோக் நமக்கு ஒரு நல்ல விஷயம்தான் பண்ணிருக்கான்.
என்ன சொல்றீங்க?
காளிங்கன் சாமியோட மந்திர கண்ணாடிய யாருக்கும் சந்தேகம் வராம எப்படி வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த அசோக் ஏற்பாடு பண்ணி இருக்கிற பொங்கல் விழாவுல அந்த கண்ணாடிய கொண்டு வந்தா யாருக்கும் சந்தேகம் வராது. கூட்டத்தோட கூட்டமா கனகாவை கண்ணாடி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடலாம். கனகா யாருங்கிறதும் அவளுக்குள்ள இருக்கிற சக்தி என்னங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் அவளை அழிக்க வேண்டிய வேலை எல்லாத்தையும் அந்த காளிங்கன் சாமி பார்த்துப்பாரு. காளிங்கன் சாமி பார்த்துப்பாரு.
அண்ணே, சூப்பர் ஐடியாண்ணே. நீங்க சொன்ன மாதிரி அசோக்கே நமக்கு ஒரு வழியை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டான்.
மந்திர கண்ணாடிய வீட்டுக்குள்ள கொண்டு வந்துருவீங்க. ஆனா கனகாவை அவ்வளவு சுலபமா கண்ணாடி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட முடியும்னு எனக்கு தோணல.
ஏன் முடியாது? அவளை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கும் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன?
மந்திர கண்ணாடி வரட்டும், அத வச்சு அவ யாருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். டேய் ஜனா, அந்த மந்திர கண்ணாடிய வீட்டுக்கு வர வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு.
அண்ணே. சரிண்ணே, அதை நான் பாத்துக்கிறேண்ணே.
கனகா இருக்கிறதாலதான் நம்மளால துர்காவை எதுவுமே பண்ண முடியல. அதனால கனகாவை ஒழிச்சு கட்டிட்டோம்னா மத்த எல்லாமே நமக்கு சாதகமா மாறிடும். நீலாம்பரியையும் காலன் சாமியையும் காவு வாங்கின அந்த கனகாவை அழிக்காம நான் ஓய மாட்டேன்.
சின்னையா, சின்னையா,
யாரு?
நான் தான் சின்னையா.
என்ன?
ரொம்ப நன்றி சின்னையா.
எதுக்கு?
நமக்காக தலை பொங்கல் கொண்டாட ஊருக்காரங்களையும் கூட்டி எவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. அதுக்காக தான் நன்றி சொல்றேன்.
ஆமா ஆமா, அது என் துர்காவுக்காக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
சின்னையா, நான் தான் துர்கான்னு சொல்றேன்ல.
இவ துர்காவா இல்ல கனகாவான்னு தெரியலையே. யாரா இருந்தாலும் நம்ம பிளான் என்னன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ வந்து நான் தான் துர்கான்னு சொல்லுவா. அதை கேட்டு நான் தான் தலையை பிச்சுக்கணும். டிஎன்ஏ ரிசல்ட் வேற காலவாரி விட்டுருச்சு. ஆனா ஒண்ணு, ரெண்டு பேர்ல ஒருத்தி ஏன் துர்கா தான். அவளுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடை நான் பண்ணியிருக்கேன். அந்த சாமிக்கு என் மேல இறக்கம் வந்து இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் முடியறப்ப என் துர்கா யாருன்னு எனக்கு கண்டிப்பா காட்டி கொடுக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சின்னையா, நீங்க என்ன துர்கான்னு கூட ஏத்துக்க வேண்டாம். ஆனா எனக்காக இவ்ளோ பேசுனீங்களே, அதுவே போதும் சின்னையா.
இவ்வளோ ஃபீல் பண்ணி கண் கலங்குறானா ஒருவேளை இவ தான் துர்காவா இருப்பாளோ? ஆஹா, டே அசோக்கு, எதையும் அவசரப்பட்டு நம்பிடாத, அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். சரி சரி, நாளைக்கு எல்லாருக்கும் புது துணி எடுக்கிறதுக்காக ஜவுளி கடையிலேருந்து வர சொல்லியிருக்கேன். உனக்கும் நீ பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோ.
சரிங்க சின்னையா.
டைம் ஆச்சு, நான் ரூமுக்கு போறேன். நீயும் ரூமுக்கு போய் தூங்கு.
நீயும் அசோக்கும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசையே. ஆனா விதி, நானே உனக்கு இடைஞ்சலா இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உனக்கு இருக்கிற ஆபத்து விலகி போனதும் நானே உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன். அது வரைக்கும் என் தொல்லையை சகிச்சுக்கிட்டு உன் சந்தோஷத்தை தியாகம் பண்ணிதான் ஆகணும். சின்னையா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உங்களுக்கு தான் பார்வை தெரியாதே, அப்புறம் எப்படி கீழே விழ போன என்ன இப்படி தாங்கி பிடிச்சிங்க?
அதான் லவ்.
சின்னையா, நீங்க ஒன்னும் பொய் சொல்லலையே. போய் நம்ம வேலையை பாத்திரலாம்.
அது இல்ல, நீ இப்ப என்ன கேட்ட?
உங்களுக்கு ஏய் பார்வை. சின்னையா கூட என்னடி பண்ணிட்டு இருக்க? என்ன டியா? சின்னையா, நீங்க என்ன அவளை போய் கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏ
என்ன நீ? நான் தான் துர்கா. ஏன் சின்னையா என்ன கட்டி பிடிப்பாரு? அது கேட்க நீ யாரு? இதுதான் சாக்குன்னு துர்கான்னு சொல்லி சின்னையாவ கட்டி பிடிப்பியா? யாரு துர்கா யாரு கனகான்னு உன் மனசாட்சிக்கு தெரியும். சும்மா நடிக்காத. ஏன் புருஷனை நான் கட்டி பிடிப்பேன்? நான் துர்கான்னு தெரிஞ்சதுனாலதான் கீழே விழ போன என்ன ஏன் புருஷன் தாங்கி பிடிச்சாரு. அது உனக்கு பொறுக்கலையா?
ஐயோ, ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? கீழே விழ போனது யாரா இருந்தாலும் நான் தாங்கி பிடிச்சிருப்பேன். எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. போங்க.
சின்னையா, இப்பதான் லவ் அது இதுன்னு சொன்னீங்க.
ஏய், இப்ப போக போறியா இல்லையா? லவ் ஆன் லவ், போ. பொங்கல் விழால உங்க ரெண்டு பேருக்கும் நான் முடிவு கட்டுறேன்.
இந்தாங்கண்ணா, நல்லா இருக்கு.
கௌரி, இந்த கலர் உனக்கு நல்லா இருக்கும், இதே எடுத்துக்கோ.
எனக்கு பிடிச்சதை எனக்கு எடுத்துக்க தெரியும்.
அந்த கலர் நல்லா இருக்கு.
ஏய், நான் உன் சித்தி தாண்டி. இத்தனை வருஷமா நான் தான் உனக்கு பாவாடை சட்டை எடுத்து கொடுக்குறேன். இப்ப என்னாச்சு உனக்கு?
நந்தினி மேடம் கொண்டு வந்த ரிப்போர்ட்ல நீங்க ரெண்டு பேருமே எனக்கு ரத்த சொந்தம்னு காட்டுது. நான் யார துர்கான்னு நினைக்கிறது? நீ துணி கொடுக்கற மாதிரி அவளும் கொடுத்தா நான் துர்கான்னு நம்பி வாங்கிட முடியுமா? நான் கும்பிடுற மாசாணி அம்மா உங்க ரெண்டு பேர்ல இவதான் துர்கான்னு காட்டி கொடுப்பா. அப்பதான் என்னால நம்ப முடியும். அது வரைக்கும் என்ன நானே பாத்துக்கிறேன்.
எனக்குன்னு இருக்கிறது நீ ஒருத்தி தான். ஆனா அந்த கனகா உன்னையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா. அவளுக்கு நான் என்ன பாவம் பண்ணனே தெரியல.
அக்கா, இந்த கலரு எனக்கு நல்லா இருக்கா?
இது உனக்கு சூட் ஆகவே இல்ல. நீ சிகப்பு கலர் எடுத்துக்க.
அக்கா, சிகப்பு கலர்ல என்கிட்ட 4 புடவை இருக்கு. அதனாலதான் நான் இந்த கலரை எடுத்திருக்கேன்.
சரி, உனக்கு பிடிச்சா எடுத்துக்கோ.
சரிக்கா.
இது நல்லா இருக்கா?
ஐயோ, உங்களுக்கு எது போட்டாலும் சூப்பரா இருக்குக்கா.
நல்லா இருக்கு.
எதை பார்த்தாலும் நல்லா இருக்கு, ஆனா எதை எடுக்கிறதுன்னு தான் தெரியல.
அண்ணே, ஊர்க்காரங்களுக்கு பரிசு கொடுக்க 1000 வேஷ்டியும் 1000 புடவையும் பார்சல் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். அது ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் அப்பவே ரெடி ஆயிடுச்சு. கடையில பார்சல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரிங்கண்ணே.
சின்னையா, எனக்கு எந்த புடவை எடுக்கிறதுனே தெரியல. நீங்க கொஞ்சம் பார்த்து எடுத்து தரீங்களா?
என்ன பேசுற நீ? எனக்கு தான் கண்ணு தெரியாதே, நான் எப்படி எடுத்து கொடுப்பேன்?
ஐயோ, அது அப்பப்ப மறந்து போயிடுறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு சொல்லுங்க.
துர்காவும் கனகாவும் ஒரே கலரு ஒரே டிசைன்ல புடவையை கட்டிட்டு வந்தாங்கன்னா அது நமக்கு தான் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால ஒத்த புடவையா இருக்கிறத பார்த்து சொல்லுவோம். ஆ துர்கா, எனக்கு இந்த மஞ்சள் கலர் புடவை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த கலர்ல ஏதாவது புடவை இருக்கா? கடைக்காரரு, இதே மாதிரி இன்னொரு புடவை இருக்கா?
இல்ல சார், இது ஒண்ணுதான் இருக்கு.
ஓ அப்பாடா, இன்னொருத்தையும் அதே கலர்ல புடவை எடுக்க மாட்டா.
சின்னையா, எதுக்கு இன்னொரு புடவை கேட்டீங்க?
அது அது ஒண்ணுல, உனக்கு 2 புடவையா எடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, ஒண்ணுதான் இருக்கான்.
சின்னையா, எனக்கு 2 வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்களே, அதுவே போதும். சின்னையா.
அட சின்னையா, புடவைக்காரர் வராருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இல்ல, எனக்கே தெரியாது எப்போ வருவாருன்னு. காலையில சொன்ன, இப்பதான் வந்தாரு.
என்ன விசேஷம்?
பொங்கலுக்கு எல்லாருக்கும் புது துணி எடுக்க தான் வர சொன்னேன்.
அப்படியா? ஒரு நிமிஷம் சின்னையா.
ஏய், விளக்கு எதுக்கு இங்க வைக்கிற?
அத்தை, புது துணி எடுக்கும்போது மங்களகரமா விளக்கேத்தி வச்சா அந்த அம்மனே கூட இருந்து நமக்கான புது துணிய காட்டுங்கிறது ஒரு ஐதீகம்.
ஏய், இதெல்லாம் இப்ப தேவையா?
அம்மா, எதுக்கு இப்ப சத்தம் போடுறீங்க? அவ சொல்றது நல்ல விஷயம் தானே, இதை பெருசுப்படுத்த வேணாம். நீங்க துணி எடுங்க.
எதுவுமே நல்லா இல்லையே. கடைக்காரண்ண, எனக்கு மஞ்சள் கலர் புடவை கொடுங்க, அதுதான் சின்னையாவுக்கு பிடிக்கும்.
இல்லம்மா, இருந்த ஒன்னையும் அந்த பொண்ணு எடுத்துக்கிட்டாங்கம்மா.
ஓ அப்படியா?
அவளை பாத்தியா? சித்தப்பாக்கு பிடிச்ச கலரை அவ கரெக்டா சொல்லிட்டா. ஆனா உனக்கு அத பத்தி கூட தெரியல. அப்போ துர்கான்னு நீ தானே போய் சொல்ற, அவ தான் துர்கா.
ஏன்டி இப்படி என் உசுறு எடுக்கிற? நான் தாண்டி துர்கா. சரி பரவாயில்ல, மஞ்சள் கலர் இல்லைன்னா என்ன, சிவப்பு கலர் கொடுங்க. சின்னையாவுக்கு சிவப்பு கலர் கூட பிடிக்கும்.
ஆ.
அத்தை, இந்த புடவை எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
ஐயோ, ரொம்ப நல்லா இருக்குடி. நீ கட்டினா அப்படியே தேவதை மாதிரி இருப்ப. அதனால நீ இதையே எடுத்துக்கோ வீணா.
போங்க அத்தை, வீணாக்கா கலருக்கும் எடுத்த எடுப்புக்கு நல்லாவா இருக்கு?
ஏய், இப்படி பார்த்தா உனக்கு அப்படிதான் தெரியும். இப்ப பாரு.
ஏய் இந்தாடி, புடவை பத்திக்கிட்டு எரியுதுடி, எந்திரி.
என்னாச்சு?
பாத்து
பாத்து,
சீக்கிரம் பாத்து பாத்துன்னு
ஜாக்கிரதைடி.
சீக்கிரம் அணைக்கடா.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அவ்வளவு கத்துற வா.
எப்படி நெருப்பு பிடிச்சது?
இதோ இவ பக்கத்துல வச்சிருந்த ஒரு விளக்கு, அதுல பட்டுதான் தீ பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அசோக்.
அசோக்கு தலை பொங்கல் கொண்டாடுறதுக்காக நாம புடவை எடுத்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அபசகுணமா இப்படி நடக்குதே. எல்லாத்துக்கும் இதோ இவதான் காரணம். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே இப்படிதான் கெட்டதாவே நடக்குது.
பெரியமா விடுங்க, ஏதோ நடக்க கூடாது நடந்துருச்சு, அமைதியா இருங்க.
எரிஞ்ச இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கடைசியில இப்படி ஆயிடுச்சு.
அம்மா கனகதுர்கா இப்பவே அபசகுணமா சொல்றாங்களே.
புடவைக்காரரே எரிஞ்ச புடவை மாதிரியே அதே டிசைன்ல வேற ஏதாவது புடவை இருக்கா?
சார், இருக்கு சார்.
பாருங்க, அதை அண்ணிக்கிட்ட கொடுங்க.
இந்தாங்கம்மா.
அண்ணி, வேற புடவை வந்துருச்சா?
வந்துருச்சு.
இனிமே எதை நினைச்சும் பயப்படாதீங்க. பொங்கல் விழா எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடந்து முடியும். முடியும் போது நீங்களே அதை பாப்பீங்க.
ஆ சரி, நந்தினி மேடம்க்கு ஃபோன் பண்ணலாம்.
Hello Ashok,
ஆ hello hello madam, நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லா ஏற்பாடும் இங்கே பண்ணி வச்சாச்சு.
சொல்லுங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொங்கல் விழா ஆரம்பமாயிடும். நீங்கள் எப்போ வரீங்க?
இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல அங்க இருப்பேன். நீங்க துர்கா கனகா ரெண்டு பேரையும் உங்க கண்ணு எதிரிலேயே வச்சுக்கோங்க. யாரும் எஸ்கேப் ஆக கூடாது, பாத்துக்கோங்க.
ம் ஓகே மேடம், அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே.
துர்காவையும் கனகாவையும் சீக்கிரம் ரெடியாக சொல்லணும்.
கனகதுர்கா தாயே, என் சின்னையா எனக்காக இந்த தலைப்பொங்கலை சிறப்பா ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா இது எப்படி நடந்து முடியும்னு தான் எனக்கு கவலையா இருக்கு. நீதான் சின்னையாவுக்கு துணையா இருந்து ஒரு சின்ன தப்பு கூட நடக்காம பாத்துக்கணும். ஏதோ ஒரு ரூபத்துல நான் தான் துர்கான்னு அவருக்கு நீ உணர்த்தணும். அதுக்காக தான் பொங்கல் செஞ்சு படையல் வச்சிருக்க. இதை நீ ஏத்துக்கிட்டு தலை பொங்கல் சிறப்பா நடக்க நீதான் அருள் புரியணும் தாயே.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.